கொழும்பு பெரிய பள்ளிவாசலை பற்றி ஒரு சிறிய ஒரு வரலாற்று குறிப்பை தரலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அதற்கு ஒரு வரலாற்று பாரம்பரியம் இருக்கிறது. இது சுமார் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல். அதாவது ஹிஜ்ரி நூற்றி எண்பத்தொன்னாவது ஆண்டு, கிறிஸ்துக்கு பின் ஏழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு, ஹிஜ்ரி கணக்குப்படி ஹிஜ்ரி நூற்றி எண்பத்தொன்னாம் ஆண்டு பக்தாதில் ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலம் நடந்த அந்த காலப்பகுதியிலே இலங்கை முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் சமய பண்பாடுகளை பற்றி, மார்க்க விழுமியங்களை பற்றி ஒரு இஸ்லாமிய ஒரு மேம்பாட்டுக்காக வேண்டி, ஒரு சீர்திருத்தத்துக்காக வேண்டி பக்தாதிலிருந்து இஸ்லாமிய அறிஞர் ஹாலித் இப்னு அபு பகாயா என்பவர் அனுப்பி வைக்கப்பட்டார். அந்த ஹிஜ்ரி நூற்றி எண்பத் எண்பத்தொன்னாம் ஆண்டு தான், அதாவது கிறிஸ்துக்கு பின்னால் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழிலே இந்த பள்ளிவாசல் இந்த இடத்தில் அமைக்கப்பட்டது. அன்று முதல் இந்த பள்ளிவாசல் சன்மார்க்க பணியிலும் நீதித்துறையிலும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் வழக்குகள் பிரச்சனையில் வரும் பொழுது ஒரு நீதித்துறையிலும் கூட இந்த பள்ளிவாசல் ஈடுபட்டிருக்கிறது. அதுபோல வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமிய பிரமுகர்கள் அவர்களை வரவேற்று உபசரிக்கக்கூடிய ஒரு பணியையும் இந்த பள்ளிவாசல் செய்து வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட பாரம்பரியமான வரலாறு உள்ள இந்த பள்ளிவாசல் இஸ்லாத்தின் மிக முக்கியமான ஒரு பணி. ஏண்டா முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வகிபாகம் பிறைக்கு இருக்கிறது. இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகளில் மூன்று கடமைகள், அதாவது நோன்பு, ஜகாத், ஹஜ், இந்த மூணு கடமைகளும் பிறையோடு சம்பந்தப்பட்டது. ஐங்கால தொழுகை அது சூரியனோடு சம்பந்தப்பட்டது. அப்ப எங்களோட ஐம்பெரும் கடமைகளில் மூன்று கடமைகள் பிறையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. இதையும் ஏற்கனவே தெளிவுபடுத்தினார்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான பணியை கொழும்பு பெரிய பள்ளிவாசல் செய்து வருகிறது பல நூற்றாண்டுகளாக. உங்களுக்கு தெரியும், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய, அஷ்அரியா அகீதாவை பின்பற்றக்கூடிய, அத்துருக்கு சூஃபியாவை பின்பற்றக்கூடிய சங்கையான உலமாக்களால் உருவாக்கப்பட்டது. அதே போல நாங்கள் பார்க்கிறோம், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின்னால் உருவாக்கப்பட்டது.
இதற்கு முன்னால் இருந்து இந்த பணியை திறம்பட சங்கையான உலமாக்களை கொண்டு கொழும்பு பெரிய பள்ளிவாசல் செய்து வந்திருக்கிறது. அதிலே மிகவும் தலை சிறந்த உலமாக்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். சங்கைக்குரிய அல்லாமா அப்துல் சமத் ஆலிம் மஹ்தூமி ஹஜ்ரத் அவர்கள் பெரிய உஸ்தானான்னு சொல்லப்படக்கூடிய மிக ஒரு பெரிய ஆளுமை, அவர்கள் இதற்கான வழிகாட்டல்களை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல் அவர்களுடைய சகோதரர் மர்ஹூம் அல்லாமா அப்துல் லத்தீஃப் அல் மஹ்தூமி ஆலிம் ஹஜ்ரத் அவர்களும் ரஹிமவுல்லா இதற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அதே போல சங்கைக்குரிய மௌலானா மௌலவி அப்துல் ரஸாக் ஜமாலி ஹஜ்ரத் அவர்களும் இதற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இப்படி அதிகமான உலமாக்களுடைய பங்களிப்போடு இந்த பணி நடந்து வந்தது. இருந்தாலும் இந்த நூற்றாண்டு காலமாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா இருந்தாலும் கூட, முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் இருந்தாலும் கூட, இந்த நாட்டுடைய சங்கையான உலமாக்கள் தீர்மானித்தார்கள், இது பாரம்பரியமாக இந்த விடயம் பெரிய பள்ளியில் நடப்பதனால் அது தொடர்ந்து பெரிய பள்ளிதான் அதற்குரிய வகிபாகத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திலே இதுவரை காட்டியும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு அ-, அழகான ஒரு உதாரணத்தை கூற முடியும். அதாவது, அ, புனித மக்காவை வெற்றி கொண்ட நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கஅபத்துல்லாவுடைய சாவியை, அது இஸ்லாம் முஸ்லிம்கள் வெற்றி கொள்வதற்கு முன்னால் முஷ்ரிக்கீன்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அந்த கஅபத்துல்லாவை பராமரித்து வந்தவர்கள் பனூ ஷைபா கோத்திரத்தார்கள். குறைஷி குலத்திலே உள்ள பனூ ஷைபா கோத்திரத்தார்கள் தான் அதை நிர்வாகம் செய்து வந்தார்கள். அந்த வகையில் இறுதியாக ஃபத்ஹு மக்காவுக்கு முன்னால, மக்கா வெற்றிக்கு முன்னால கண்ணியமான சஹாபி உஸ்மான் இப்னு தல்ஹா அல் அப்தரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையிலே அந்த சாவி இருந்தது. மக்கா வெற்றி கொண்டதற்கு பின்னால் தலை சிறந்த மூத்த சஹாபாக்கள், மிகவும் கண்ணியம் வாய்ந்த சஹாபாக்கள் கூட அந்த பொறுப்பை கேட்டார்கள். என்றால் அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை அடைந்து கொள்ளணும் என்ப-, என்பதற்காக அந்த பொறுப்பை கேட்ட நேரத்தில் இல்லை இல்லை, பாரம்பரியமாக யார் இதை பராமரித்தார்களோ அந்த பனு ஷைபா கிளையார்களுடைய கையில தான் ஈக்கணும். அந்த அடிப்படையில உஸ்மான் இப்னு தல்ஹா அல் அப்தரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில அந்த சாவியை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுதூஹா ஹாலிதத்தன் தாலிதத்தன் லா யன்சிஉ மின்கும் இல்லா ஸாலிம், லா யன்சிஉஹா மின்கும் இல்லா ஸாலிம். நீங்கள் நிரந்தரமாக இதை வைத்துக் கொள்ளுங்கள்.
என்றென்றும் முற்காலத்தில் எப்படி நீங்கள் இதை பாதுகாத்தீர்களோ அந்த பொறுப்பு உங்களிடமே தரப்படுகிறது. கியாமத்து நாள் வரும் வரைக்கும் அந்த பொறுப்பை நீங்கள் தான் செய்ய வேண்டும். அந்த பாரம்பரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாத்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த நாட்டில் உள்ள உலமாக்களும் அந்த சுன்னத்தை, நபி அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்ந்த அந்த பண்பை, அந்த சுன்னாவை பின்பற்றி ஒழுகி எங்களுடைய உலமாக்களும் இந்த பொறுப்பு என்றென்றும் கொழும்பு பெரிய பள்ளிவாசலிடம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அந்த அடிப்படையில் இதுவரையும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இடையில் சில விசமிகள் இதற்கு எதிரான சூழ்ச்சிகள் செய்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி கொழும்பு பெரிய பள்ளிவாசல் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த பொறுப்பை செய்யக்கூடியவர்களுடைய மகத்துவம் என்ன? இன்ன ஹியார இபாதில்லாஹ் அல்லதீன யுராஊன ஷம்ஸ வல் கமர வன் நுஜூம வல் அதில்லத லிதிக்ரில்லாஹ். ரவாவுல் ஹாக்கிம் ஃபில் முஸ்தத்ரக். முஸ்தத்ரக் என்ற கிதாப்ல இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார். அடியார்களில் மிக சிறந்தவர்கள் யார் என்று கூறினால், மக்களுடைய இபாதத்துக்காக வேண்டி, வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி யாரெல்லாம் சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்களை, நிழல்களை, என்ன நிழலும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. லுஹருடைய நேரத்தையும் அசருடைய நேரத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் சஹாபாக்களுக்கு. ஒரு பொருளுடைய நிலைய நிழலை வைத்துதான் அந்த நேரத்தை கணிக்க முடியும். அதனால இவைகளை யாரெல்லாம் அவதானிக்கிறார்களோ, ஆய்வு செய்கிறார்களோ, இந்த பணியில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் மிக சிறந்த நல்லடியார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அவ்வாறான பணியை பல நூற்றாண்டுகள் கடந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசல் செய்து வருகிறது.